வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. இன்னைக்கு கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தாவரவியல் ஒரு கிளாஸஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு தகவல் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு நேரத்தினுடைய மதிப்பு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக நான் இந்த இடத்துல சொல்ல வர போறேன் அப்படின்னா, இந்த வீடியோஸ் கிளிப்ல இருந்து நான் உங்களுக்கு சொல்வேன். இப்போ படிச்சீங்கன்னா கூட beo எக்ஸாமை ஈஸியாக பாஸ் பண்ணலாம். இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன அப்படின்னா, சார் இதுக்கு மேலே படிச்சாலாச்சும் beo பாஸ் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியும். இந்த டைமிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து ஞாபகப்படுத்தி பாருங்க. நீங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கோ இல்ல வேற ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அந்த எக்ஸாம் டைம் வரும்பொழுது பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாள் அதிகமா இருந்து இன்னும் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருப்பீங்க. யோசிச்சு யோசிச்சு பாத்தீங்களா இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு திடீர்னு வந்து நீங்க வண்டியில் போயிட்டு இருக்கீங்க, ஒரு சடனா ஒரு ஆக்சிடென்ட் ஆகிற சூழ்நிலை வருது, சடனா பிரேக் போட்டு அப்பாடா நல்ல வேளை தப்பிச்சோம்டா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு செகண்ட் புரியுங்களா, அந்த ஒரு செகண்ட்னா ஐயோ என் லைஃப் என்ன இருக்கும் அப்படின்னு நீங்க திங்க் பண்ணி பாருங்க. ஸோ ஒரு டைமோட வேல்யூ வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, நீங்க கடக்கக்கூடிய ஒவ்வொரு செகண்டும் உங்களுடைய போட்டியாளர் அதை பயன்படுத்திட்டு இருக்காரு. நீங்க வந்து என்ன பண்ண, இப்ப இந்த டைம் வந்து படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓகே ஃபைன், ஆனா படிக்காம சரி அப்புறம் பாத்துக்கலாம், இன்னும் எக்ஸாம் நோட்டிபிகேஷன் வரட்டும், அப்புறமா போய் எக்ஸாம் பண்ணிக்கலாம், அப்ளிகேஷன் போட்டதுக்கு அப்புறம் படிச்சுக்கலாம் இப்படின்னு சொல்லிட்டு டைமை நீங்க கடத்திட்டு போயிட்டே இருக்கிறதுங்கிறது வந்து கண்டிப்பாக சொல்றேன், நீங்க வந்து உங்களுடைய போட்டியாளருக்கு நீங்க வழி விடுறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? நீங்க உறங்கிட்டு இருக்கிற நேரத்துல உங்கள் போட்டியாளர் விழித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு இதோட நமக்கு தெரியும். சரி, இந்த கிளிப்ல பாருங்க, ஒரு ட்ரெயின் போயிட்டு இருக்கு. இந்த ட்ரெயின்ல ட்ரெயின் ட்ராக்னு தெரியும், பட் ஆனால் நிறைய பேர் வந்து பாருங்க கேட்டு போட்டிருந்தாலும் ஒரு சில பேர் வந்துட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இந்த இந்த பைக்ல போறாரு பாருங்க, இவரு அந்த செகண்டுக்கு அங்க போயிருந்தால், இப்ப பாருங்க அந்த பைக் நொறுங்கிடுச்சு, உயிர் தப்பிச்சிட்டார். அந்த ஒரு செகண்ட் அவர் அதை கீழே போடாமல் இருந்திருந்தால் அவருடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. சோ இதுதான் டைம் அப்படிங்கிறது, நம்மளுடைய நேரம் அப்படிங்கிறது நாம உருவாக்குறதா இருக்கு. ஆனா இவர் போனதே தவறுதான். அந்த கேட் போட்டுருக்காங்க, எதுக்காக இவர் போகணும்? கேட் கடந்து எடுத்ததுக்கு அப்புறம் தானே போகணும், இவர் தவறுதான். பட் அந்த இடத்துல போயிட்டு அந்த ஒரு செகண்ட் அவர் சரி போயிடலாம் கடந்துடலாம் அப்படின்னு போயிருந்தா அவருடைய நிலைமை என்ன இருக்கும்? சோ இந்த மாதிரி ஒரு டைமுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி அனுபவப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். பாத்தீங்களா, எப்படி கிளம்பி இந்த பக்கம் வந்துட்டு இருக்காரு, ஏன் கேட்டை போட்டிருக்காரு, எதுக்காக போகணும்? சரி, நம்ம இங்க எடுத்துக்கூடிய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, அந்த ஒரு செகண்ட் அப்படிங்கிறது கூட பாருங்க நமக்கு எவ்வளவு வேல்யூபிளான ஒரு விஷயமா இருக்குது பாத்தீங்களா. சோ இதுதான் வந்து இந்த டைம், நம்மளுடைய இந்த beo எக்ஸாமுக்காக கிடைக்கக்கூடிய இந்த டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் நமக்கு ரெண்டு மூணு மாசம் மேல டைம் இருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நவம்பர்ல ஆனுவல் பிளான் கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் ஒரு தொண்ணூறு நாள் கழிச்சு எக்ஸாம் நாங்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. பட் ஒரு மாசம் முன்னாடி அவங்க வச்சாலும் வச்சிருவாங்க. அப்படிங்கிறப்போ நாம இப்போ ரெடியா இருக்குமா? அப்ப ரெடியா இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இதுல மூணு மாசம் இருக்கு, அதுல ரெண்டு மாசம் இருக்கு, அஞ்சு மாசம் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிருக்கோம். பட் இந்த அஞ்சு மாசம் எப்படி போகும்னு தெரியாது. இது ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது நேரத்தின் மதிப்பு உணர்ந்தவர்கள் கண்டிப்பாக இப்ப இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிப்பாங்க. நம்மளுடைய ஷெட்யூலும் இப்ப நாளையில இருந்து உங்களுக்கு வந்து டெய்லி டெஸ்ட் வந்து கொடுக்க ஆரம்பிச்சோம். இது வந்து செகண்ட் ஷெட்யூல்.
ஓகேங்களா? beo உண்டான புது ஷெடியூல், செகண்ட் ஷெடியூல் வந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ரைட், இப்போ இன்னைக்கு நம்ம கிளாஸ் வீடியோஸ் நம்ம போக ஆரம்பிச்சலாம். கிளாஸ் வீடியோஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து தாவரவியல் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஸோ அது வந்து இப்போ நம்ம கிளாஸ்க்கு போக ஆரம்பிச்சலாம். இப்போ பாருங்க, இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா முதல்ல இந்த தாவரங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்தலாம். தாவரங்களுடைய வகைப்பாடு அப்படிங்கிறதா. தாவரங்கள் வந்து பாத்தீங்கன்னா பூக்கும் தாவரங்கள், பூவா தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பிரிவுகளை பிரிக்கப்பட்டிருக்குது. நம்ம பல டைம் கிளாஸ்ல சொல்லியிருப்போம். பூவா தாவரங்கள் அப்படின்னா அதோட உடல் அமைப்பை பொறுத்து மேலும் மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. பூவா தாவரங்கள் என்ன மூன்று வகைகள்? ஆல்காக்கள், மாஸ்கள், பெரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகைகள் சொல்லியிருப்போம். அப்ப பூக்கும் தாவரங்கள் அது உண்டாக்கக்கூடிய அந்த கனி இருப்பை பொறுத்து ஜிம்னோஸ்பெர்ம்ஸ் அண்ட் ஆஞ்சியோஸ்பெர்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிக்கப்பட்டிருக்கும். பூக்கும் தாவரங்களை ரெண்டு சொல்றோம், பூவா தாவரங்களை மூணு சொல்றோம். சரி, இப்ப இதுல எல்லாம் என்ன முதல்ல வந்து இந்த ஆல்காக்கள், இந்த ஆல்கா இருக்கு பாருங்க, இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க ஆரம்பிச்சிடும். முதல்ல ஆல்கா இங்க இருக்குதுங்களா, இதை வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடும். ஆல்காக்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தாவர உடலமானது பாத்தீங்கன்னா வேர், தண்டு, இலை அப்படின்னு வேறுபாடு இல்லாம காணப்படுது. இதை தாலஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த இதுல தாலஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம் ஆல்காக்கள். இது பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நீரில வாழக்கூடியது. இது வந்து உடலமானது பாத்தீங்கன்னா ஒரு செல் அல்லது பல செல்களால் ஆன நாரிழைகளை கொண்டது அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிளா காரா அப்படின்றது எடுத்துக்காட்டாக நம்ம சொல்றோம், காரா அப்படின்ட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது வரக்கூடிய அந்த இந்த பூவா தாவரங்கள் வரக்கூடிய ரெண்டாவது மாஸ்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த மாஸ்கள் அப்படிங்கிறது தாவர உடலமானது பாத்தீங்கன்னா உண்மையான வேர், தண்டு, இலைகள் அப்படின்னு வேறுபாடு இல்லாம இருக்கும். இது நீரை விரும்பக்கூடியது. இதோட வாழ்க்கை சுழற்சி பாத்தீங்கன்னா நிறைய இதனுடைய வாழ்க்கை சுழற்சி நிறைவு செய்யறதுக்காக இதுக்கு வந்து ஈரப்பதம் அவசியமா இருக்கு, தேவைப்படுது. அதனால இரு வாழ்வி தாவரங்கள் அப்படின்னு இதுக்கு பேர். எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா பியூரேரியா, பியூனேரியா அப்படின்னு சொல்லுவோம் என்னுடைய எடுத்துக்காட்டுகளாக. இது நமக்கு எக்ஸாம்பிள் முக்கியமான விஷயம். அடுத்து பெரணிகள் மூணாவதா சொல்றது. தாவர உடலமானது பாத்தீங்கன்னா வேர், தண்டு, இலைகள் அப்படின்னு வேறுபாடு இருக்கும். பெரணிகளுக்கு இலைகள் சின்னதாவோ பெருசாவோ இருக்கும். நீர் உணவுப் பொருட்களை கடத்துற வாஸ்குலர் திசுக்கள் இதுக்கு இருக்கு. இந்த நிலத்துல முதல்ல தோன்றிய, அதாவது இங்க இருக்கக்கூடிய பூமியுடைய இந்த நிலத்துல முத முதல்ல தோன்றிய நிலவாழ் தாவரங்கள் இந்த வகைதான், இதுதான் அப்படின்னு சொல்றது. இது நிழலான ஈரப்பதம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு குளிர்ச்சியான பகுதியில வாழக்கூடியது. எடுத்துக்காட்ட சொன்னா அடியாண்டம் அப்படிங்கிறது அதுக்கு எக்ஸாம்பிளா சொல்றோம். அடுத்தது ஜிம்னோஸ்பெர்ம்ஸ். அங்க பூ பூக்கும் தாவரங்கள், பூவா தாவரங்கள் நம்ம வரிசையா பார்த்தோம்னா இந்த ஜிம்னோஸ்பெர்ம்கள் பார்த்தீங்கன்னா பல வருஷம் வாழக்கூடிய தாவரங்கள் கட்டைத்தன்மையா இருக்கும், பசுமை மாறாதவையா இருக்கும், மரம் பசுமை மரம் அப்படியே பச்சை பசையா இருக்கும். உண்மையான வேர்த்தண்டு இலைகள் இதுக்கு இருக்கும். வாஸ்குலர் கற்றைகள் இதுக்கு இருக்கு. அதாவது சைல திசுக்கள், சைல குழாய்கள், புளோயர் திசுக்கள், துணை செல்கள் எல்லாமையும் இருக்கும் அப்படின்னு இதுக்கு கீழே இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட் சொல்றோம். இது சூழ்கள் என்ன சொல்றது, சூழ்கள் வந்து திறந்தவையா இருக்கும், சூர்ப்பை கிடையாது. அதனால இது கனிகளை உண்டாக்குறது இல்ல, கனிகள் இதுக்கு வராது. திறந்த விதைகளை உடையவை அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டு சொன்னா பைனஸ் சைகஸ் இதெல்லாம் சொல்லலாம். பைனஸ் சைகஸ் இதெல்லாம் இதுக்கான எக்ஸாம்பிளா நம்ம சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆஞ்சியோஸ்பெர்ம்ஸ். ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் பாத்தீங்கன்னா தாவர உடலமானது வந்து உண்மையான வேர்த்தண்டு இலைகள் அப்படின்னு வேறுபாடு இருக்கும். புள்ளி வட்டம், அல்லி வட்டம், மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம் அப்படின்னு நான்கு அடுக்குகள் இருக்கக்கூடிய மலர்களை உருவாக்குறதுனால இது பூக்கும் தாவரங்கள் அப்படின்னு சொல்றோம். சரி, தாவரங்கள்ல சூலகம் வந்து கனியாகவும் சூழ்கள் விதையாகவும் இருக்கும், உருவாக்குது இந்த இடத்துல.
வாஸ்குலர் திசுன்னு சொல்லக்கூடிய இந்த சைலம், சைல குழாய்கள், புளோயம், துணை செல்களும் இதுக்கு இருக்கு. ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் தற்காலத்துல வாழக்கூடிய தாவரங்களை ரொம்பவே மேம்பாடு அடைஞ்சிருக்கு. ஏன்னா ரொம்ப ஃபேமஸ், என்ன சொல்றது, பெரிய அளவுக்கு மேம்பாடு வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்துல வித்து இலைகள், விதைகள் சொல்றோம்ல, வித்திலைகளுடைய எண்ணிக்கையை பொறுத்து ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் மேலும் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. விதைகள்ல ஒரு வித்திலை கொண்ட தாவரங்கள், ஒரு வித்திலை தாவரங்கள் சொல்லி நம்ம சொல்றது. ஒரு விதைகளை கொண்ட தாவரங்களை ஒரு வித்திலை தாவரம் சொல்லி எடுத்துக்காட்டு சொன்னோம்னா நெல், சரிங்களா? நெல் இதுல வந்து ஒரு வித்திலை தாவரங்களுக்கான எடுத்துக்காட்டு. இரு வித்திலைகள் கொண்ட தாவரங்கள் இரு வித்திலை தாவரங்கள் சொல்றோம். இதுக்கு வந்து எடுத்துக்காட்டாக புளி, புரியுங்களா? புளினா பாயும் புளி இல்லைங்க, ரசத்துக்கு போடக்கூடிய புளி, சரிங்களா? புளி, நெல்லு புளி, நெல்லு சாப்பாடு, அரிசி சாப்பாடு வந்து அரிசி இருக்கு, இங்க குழம்புக்கு புளி இருக்கு, ரசம் வச்சு சமாளிச்சுக்கலாம். சரி, இப்போ ஐந்துலக வகைப்பாட்டு முறை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஆர் எச் விட்டேக்கர், இது வந்து ரொம்ப ஃபேமஸான பேர் தான், நம்ம அடிக்கடி படிச்சிருப்போம். ஆர் எச் விட்டேக்கர் அப்படிங்கிறவால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முன்மொழியப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல மொனிரா உலகத்தை கொண்டு வராங்க. மொனிரா உலகம், புரோட்டிஸ்டா உலகம், பூஞ்சைகள் உலகம், தாவர உலகம், விலங்கு உலகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல சொல்றோம். இதுல மொனிரா உலகம் ஃபர்ஸ்ட் இதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அனைத்து புரோகேரியட்டு உயிரினங்களும் மொனிரா உலகத்துலதான் அடங்கும், சரிங்களா? இதுல உண்மையான உட்கரு இல்ல, நியூக்ளியர் சவ்வு, அப்புறம் என்ன சொல்றது, நியூக்ளியர் சவ்வால அந்த சூழப்படுகிற நுண்ணிய உறுப்புகள் எதுவும் கிடையாது. பெரும்பான்மையான பாக்டீரியாக்கள் பாத்தீங்கன்னா வேறுபட்ட அது பிற ஊட்ட முறையை சார்ந்ததுன்னு சொல்லுவாங்க. பிற ஊட்ட முறை சில பாக்டீரியங்களை சுய ஜீவ ஊட்ட முறை சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த ஊட்ட முறை இப்போ ஊட்ட முறையை அந்த சாப்பிடுறது இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? ஒரு உயிர் வாழ தேவையான சாப்பாடு தேவை, தானே சம்பாதிச்சு சாப்பிட்டா அது தன்னுடைய இதை சேரும். இந்த கஸ்குட்டா மாதிரியான இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு உயிர்கிட்ட இருந்து, இப்போ ஒரு மரம் வளருதுன்னா அந்த மரத்துல போய் ஒட்டிட்டு அதுல இருந்து அது வளர்ந்து வரக்கூடிய அதுல இருந்து ஒண்ணு அதுக்கு இருக்கக்கூடிய அந்த சத்து பொருட்களை அது சாப்பிட்டு இது வளரும். சோ அதை வந்து பிற மற்றவங்களுடைய உணவுகளை இது சாப்பிடுறது. சோ இந்த மாதிரி வகைகள் இதுல இருக்கு. அதனால வந்து தற்சார்பு அப்படின்றதுல பிரசார்பு அப்படிங்கிற விஷயத்துல அதில் நம்ம பார்ப்போம். பாக்டீரியங்கள் அதே மாதிரி நீல பசும் பாசிகள் வந்து மொனிரா வகைக்கு எடுத்துக்காட்டுகளை சொல்றது. மொனிரா வகையில இங்க இருக்கக்கூடிய இதுக்கு வந்து எடுத்துக்காட்டுகளை அதை சொல்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா புரோட்டிஸ்டா உலகம். புரோட்டிஸ்டா ஒரு செல் உயிரிகள், அதாவது புரோட்டிஸ்டா உலகத்துல ஒரு செல் உயிரிகளும் சில எளிய ரொம்ப ஈஸியான பல செல் யூகோரியட்டுகளும் அடங்கும் அப்படின்றது ஒரு பாயிண்ட்ஸா நம்ம சொல்றோம். புரோட்டிஸ்டுகள் ரெண்டு முக்கியமான குழுக்களா இருக்குங்க. தாவர வகை புரோட்டிஸ்டுகள் ஒளிச்சேர்க்கை மூலமா உணவு தயாரிக்கக்கூடியது. பொதுவா இதை வந்து பாசிகள்னு சொல்லுவோம். விலங்கு வகை புரோட்டிஸ்டுகள் பெரும்பாலும் புரோட்டோசோவாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த ரெண்டு வகையில் இருக்கு. புரோட்டோசோவாவில் பார்த்தீங்கன்னா அமீபா, பாரமீசியம் மாதிரியான விலங்குகள் அடங்கும் அப்படின்றது இங்க தனித்தனியா நான் பிரிச்சு வச்சிருக்கேன். அடுத்து பூஞ்சைகள் உலகம். மூன்றாவது ஆராய்ச்சி விட்டு ஐந்து உலக கோட்பாடுகள் வந்து ஐந்து உலகத்துல வந்து மூன்றாவது உலகம்னு நம்ம சொல்றது பூஞ்சைகள் உலகம்னு சொல்றோம். இது பாத்தீங்கன்னா பூஞ்சைகள் பெரும்பாலும் பல செல் உயிர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. யூகேரியாட்டிக் செல் அமைப்பு கொண்டது. இது தனக்கு தேவையான ஊட்டப் பொருள்கள் வந்து பாத்தீங்கன்னா உணவுப் பொருள்கள் மேல செரிமான நொதியை சுரந்து அதை செரிச்சு உறிஞ்சுதல் மூலமாக அதை எடுத்துக்குது. ஸோ இங்க இந்த ஏரியா ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. ஏன்னா அந்த துண்டாதல் இதெல்லாம் விஷயம் வருது பாருங்க. அதாவது இனப்பெருக்கல், துண்டாதல் இதெல்லாம் அந்த ஒரு எவ்வளவு முக்கியமானதோ அதே மாதிரி இந்த பக்கம் உணவு எடுக்கிறதுலயும் ரொம்ப முக்கியமானது. இதுல சில வகைகள் கொடுப்பாங்க. இப்ப பூஞ்சைகள் பார்த்தீங்கன்னா சாருண்ணிகளாகவும் சிதைப்பான்களாகவும் அல்லது என்ன சொல்றது ஒட்டுண்ணிகளாகவும் காணப்படுது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்ஸா நமக்கு எடுத்துக்கோம். மோல்டுகள், இதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் சொல்றோம் அப்படின்னா இப்போ மோல்டுகள், மில்டியூல்கள், நாய்க்குடை காலங்கள், ஈஸ்டுகள் இதெல்லாமே வந்து பூஞ்சை உலகத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லுவோம். பூஞ்சைகளுக்குன்னு எடுத்துக்கிட்ட சொல்றது. அடுத்து இப்ப அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வகைகள் அந்த ஒரு ஒரு கண்டினியூட்டி அதுல இருக்கும். இது போக இங்க நம்ம தனியா ஒரு பார்ட்டா நம்ம படிப்போம். மகரந்த சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம படிப்போம். தாவரங்களை தன்னுடைய இனத்தை இது பண்றது. இந்த தேனீக்கள், வண்ணத்து பூச்சிகள் இருக்கு பாருங்க, பட்டாம்பூச்சிகள், இந்த மாதிரி பல வகையான பறவைகள், இதெல்லாம் என்ன பண்ணும், இந்த மலர்கள் அந்த ஃபிளவர்ஸை சுத்தி சுத்தி வட்டம் போடும். இது ஒரு மலர்ல இருந்து இன்னொரு மலருக்கு போகிறப்போ அதோட கால்கள், இப்போ ஒரு அந்த தேனி இருக்குன்னா அதோடைய கால்கள், அதோடைய இறக்கைகள், அதோட வயிற்று பகுதியில பாத்தீங்கன்னா மகரந்த தூள்கள் ஒட்டியிருக்கும். ஒரு மலர்ல இருக்கக்கூடிய மகரந்த தூள்கள் அதுல ஒட்டியிருக்கும் அங்க இருக்க தேன் உரியதுக்காக. அப்ப ஒட்டின அந்த தூள் இன்னொரு பூவுல போய் உட்காரும் பொழுது பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இதன் மூலமா அங்க இருக்கக்கூடிய அந்த பூவுல வந்து அந்த மகரந்த தூள்கள் கீழே கொட்டிடும். அது அந்த பூவோட இதுல கொட்டிடும். அப்புறமா தான் இதன் மூலமா அந்த மகரந்த சேர்க்கை நடக்கும். இதை வந்து அயல் மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? மகரந்த பைய குலுக்குறப்போ அதுல இருக்கக்கூடிய மகரந்த தூள்கள் உதிரும். இதே மாதிரி காற்றானது மலரை அசைக்கிறப்ப, அந்த பூவை அசைக்கிறப்ப பாத்தீங்கன்னா மகரந்த தூள்கள் உதிரும். ஒரே மலர்ல இது வந்து அயல் மகரந்த சேர்க்கைக்கு நம்ம தனியா சொல்லுவோம். தன் மகரந்த சேர்க்கைக்கு பாத்தீங்கன்னா ஒரே மலர்ல, புரியுங்களா, ஒரே மலர்ல ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க உறுப்புகள் வந்து இருந்துச்சு அப்படின்னா அது இருபால் மலர் அப்படின்னு சொல்றோம். இந்த முறையில வந்து மகரந்த சேர்க்கை நடக்கும். இது வந்து தன் மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இதுல ஆப்பிள் ஃபேவேசு குடும்பத்தை சேர்ந்த அவரை, இதுல எங்க தன் மகரந்த சேர்க்கை சொல்றது வந்து அவரை வந்து ஃபேவேசு குடும்பத்தை சேர்ந்தது. அதே தக்காளி வந்து சோலானேசி குடும்பத்தை சேர்ந்தது. சோலானேசி குடும்பத்தை சேர்ந்த தக்காளியில தன் மகரந்த சேர்க்கை நடக்கும். சோ தன் மகரந்த சேர்க்கைக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் நம்ம சொல்றோம். மகரந்த சேர்க்கைக்கு உதவக்கூடிய எல்லா காரணிகளும், அந்த பூச்சி, காற்று, இதெல்லாம் வந்து சொல்றோம் இல்லைங்களா, இந்த எல்லா காரணிகளுமே மகரந்த சேர்க்கையாளர்கள் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? சில மலர்களுடைய மகரந்தங்கள் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்குறதுக்கு முன்னாடியே சூலக வளர்ச்சி ஒரு முடிவுக்கு வந்துடுது. இது அயல் மகரந்த சேர்க்கையை நம்பிட்டு இருக்கும். இது வேற எக்ஸாம்பிள் சொல்றோம் அப்படின்னா ஆப்பிள், பிளம்ஸ், ஸ்ட்ராபெரி இல்லைங்களா. சோ இதெல்லாம் சொல்லலாம். பூசணி வகைகள் இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து பூச்சிகள் மூலமா தான் அயல் மகரந்த சேர்க்கை நடக்கும். விதைகள் இல்லாம மற்ற நிகழ்வுகள் மூலமா நடக்கக்கூடிய இனப்பெருக்கம் பாலில இனப்பெருக்கம்னு சொல்லப்படுது. இதுல வந்து முதல்ல உடல இனப்பெருக்கம் சொல்லி சொல்றோம். உடல இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் வந்து எக்ஸாம் அடிக்கடி கேட்டது. இந்த இது மொட்டு விடுதல் அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்றோம். இப்ப உருளைக்கிழங்குடைய கணு அதோட மொட்டிலிருந்து புது தாவரங்கள் உருவாகும். கரும்பு, சேனைக்கிழங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தண்டிலிருந்து வளரும் அதோடைய இனம். தாவரத்தோட உடல் உறுப்புகள்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேர், தண்டு, இலைகள் இது எல்லாமே பாத்தீங்கன்னா தாவரத்தோட இனப்பெருக்கத்துக்கு உதவுது. இப்போ ஒரு பொருத்துகளை எக்ஸாம்ல கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்ப சொல்றோம் அப்படின்னா மொட்டு விடுதல் எடுத்துக்காட்டாக ஈஸ்ட் சொல்லலாம். துண்டாதல் பாத்தீங்க அப்படின்னா பாசிகள்ல இருக்கக்கூடிய ஸ்பைரோகைரா அப்படிங்கிற பாசி இலை வடிவம் ஒரு இலை வடிவத்தில் அது இருக்கும். சரிங்களா? இது முதிர்ச்சி அடைகிறப்ப இந்த பாசி பல துண்டுகளா உடையும். அப்புறம் ஒவ்வொரு துண்டும் வளர்ச்சி அடைஞ்சு ஒரு புது இலையை உருவாக்கும். இப்படியாக ஸ்பைரோகைரா பல இளம் பாசிகளை உருவாக்குறதுக்கு பேரு துண்டாதல் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஸ்போர் உருவாதல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸ்போர் உருவாதல் அப்படிங்கிறது சாதகமற்ற சூழ்நிலை சொல்லுவோம். என்ன? தண்ணி இல்லாம இருக்கிறது, அதிகபட்ச டெம்பரேச்சர் ஹீட் அதிகமா உயர் வெப்பநிலைன்னு சொல்றது, மண்ணுல ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறது, நைட்ரஜன் அதிகமா இருக்காது இல்லைங்களா? நைட்ரஜன் நம்ம எப்படி மனிதன் நாம வாழ்றதுக்கு கார்போஹைட்ரேட் எவ்வளவு முக்கியமானதோ அதே மாதிரி நைட்ரஜன் அப்படிங்கிறது தாவரத்துக்கு முக்கியமானதுன்னு அடிக்கடி சொல்லியிருப்போம். அந்த நைட்ரஜன் வந்து வளிமண்டலத்திலையும் இருக்கும், மண்ணுலையும் இருக்கும். அந்த மண்ணுல இருக்கக்கூடிய நைட்ரஜன் நிலைப்படுத்துறது வந்து அந்த வேர் முடிச்சுகள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இந்த மாதிரி நைட்ரஜன், மண்ணுல ஊட்டச்சத்து குறைபாடு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமற்ற சூழ்நிலை தாவரம் வளர்றதுக்கு தேவைன்னு நம்ம சொல்றோம். இந்த சூழ்நிலையை இந்த சூழ்நிலையில அப்ப பாத்தீங்கன்னா இந்த பூவார தாவரங்கள் சொல்லப்படுகிற பூவா தாவரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசிகள், பிரியோஃபைட்டு, டெரிடோஃபைட்டு, அதான் பெரணிகள் சொல்றாங்க, டெரிடோஃபைட் பெரணிகள் சொல்றோம். அப்புறம் தாவரங்கள், டெரிடோஃபைட் தாவரங்கள் ஸ்போர்களை உருவாக்கும், சரிங்களா? ஸோ இது சாதகமான சூழ்நிலையில முளைச்சு புது தாவரத்தை உருவாக்கும். சில தாவரங்களுடைய வேர், தண்டு, இலைகள் இதுகளுடைய சிறப்பு பணிகள், அதாவது ஸ்பெஷல் தாவரங்கள் சொல்றோம். உணவு சேமிக்கிறது, கூடுதல் ஆதாரம், பாதுகாப்பு அப்படின்னு இன்னும் முக்கியமான சில வேலைகள் செய்யறதுக்கு தாவரம் தன்னுடைய வடிவத்தை, தன்னுடைய அமைப்பை மாத்திக்குது. இதுக்கு வந்து மாற்றுரு அப்படின்னு பேர். மாற்றுரு அப்படின்னா இப்ப இந்த வேருடைய மாற்றுரு என்ன, தண்டினுடைய மாற்றுரு என்ன, இதுல இருந்து நமக்கு ஒரு சில கேள்விகள் வரும். இப்போ தாவரங்களுடைய மாற்றுருக்கள் பாத்தீங்கன்னா தண்டினுடைய மாற்றுருக்கள் தனியா நம்ம பார்க்க போறோம். தண்டின் மாற்றுருக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து சில வகைகளை பிரிப்போம். அதாவது தண்டு மாற்றம் அடைஞ்சு உணவுப் பொருட்களை சேமிக்கிறதுக்கும் உடல் இனப்பெருக்கத்துக்கும் பயன்படுது. தண்டோட மாற்றுருக்களை தரைமேல் தண்டின் மாற்றுருக்கள் ஒண்ணு, தரைமேல் தண்டின் மாற்றுருக்கள், தரை ஒட்டிய மாற்றுருக்கள், தரை கீழ் தண்டுகளின் மாற்றுருக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். எடுத்துக்காட்டு இஞ்சி, வெங்காயம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சொல்லலாம். அடுத்து வேரினுடைய மாற்றுருக்கள். இப்ப இதை வந்து நம்ம இங்க தனியா எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க போறோம். இப்ப வேருடைய மாற்றுருக்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த வேர்கள் மாற்றுரு அடைஞ்சு சிறப்பான சில பணிகளை செய்யுது. சேமிப்பு வேர்கள், பீட்ரூட் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சேமிப்பு வேர்கள் சொல்லுவாங்க. பீட்ரூட், முள்ளங்கி இதெல்லாம் வந்து சேமிப்பு வேர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப கதிர் வடிவ வேர்கள் அப்படின்னு சொன்னா முள்ளங்கியை சொல்லலாம். துணை வேர்கள் பார்த்தோம்னா ஆலமரம். இப்ப ஆலமரம் வளருதுன்னா அதனுடைய வேர்கள் வந்து பாத்தீங்கன்னா துணையாக விழுதுகள் நம்ம சொல்றோம் இல்லையா? சோ இது வந்து துணை வேர்கள் நம்ம சொல்றோம். வாயு பரிமாற்றம் அவிசீனியா. வாயு பரிமாற்றத்துக்கு எக்ஸாம்பிள் சொன்னா அவிசீனியா. உறிஞ்சி வேர்கள் அப்படிங்கிறதுக்கு கஸ்குட்டா. கஸ்குட்டாங்கிறது அப்படியே சேமியா மாதிரி மஞ்சள் கலர்ல சில தாவரங்கள் இருக்கும். முதல்ல தரைமேல் தரைமேல் தண்டின் மாற்றுருக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எடுத்துக்காட்டா கள்ளி. கள்ளி தாவரங்களுடைய கடினமான அந்த தண்டு இருக்கு பாருங்க, இது வந்து ஒளிச்சேர்க்கை செய்யும். ஒளிச்சேர்க்கை, சூரிய ஒளி, பச்சை முதல்ல சொல்ல இதெல்லாம் நம்ம ஒளிச்சேர்க்கை தனி படிச்சிருக்கோம். அதோட இலைகள் பாத்தீங்கன்னா முட்களா மாறி இருக்கும். அந்த கள்ளி தாவரத்தோட இந்த இலைகள் முட்களா மாறி இருக்கும். இதெல்லாம் மேற்பரப்பு குறையிறதுனால இலைகளா இருந்தா நல்லா பெரிய அளவுக்கு மேற்பரப்பு கிடைக்கும். பட் மாறி இருக்கனால முள் முட்கள் நிறைய இருக்கனால நீராவி போக்கு அந்த இடத்துல நடக்கிறதுல அதிகபட்சம், சரிங்களா? இது வந்து ஒரு இதை நம்ம சொல்றோம். அடுத்து தரையொட்டிய தண்டின் மாற்றுருக்கள் நம்ம சொல்றது. எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா வெங்காய தாமரை சொல்லலாம். வெங்காய தாமரை சில வகை தாவரங்களுடைய அந்த தண்டுகள் தரையை ஒட்டி கிடைமட்டமா மண்ணுல வளர்ந்து இனப்பெருக்கம் செய்யுது. இது வந்து நாலு வகையா சொல்லப்படுது. அந்த தண்டுகள்ல நாலு வகை அப்படின்னு சொல்லும் பாத்தீங்கன்னா ஓடு தண்டு, வல்லாரை எடுத்து சொல்லலாம். வல்லாரை அப்படிங்கிறது ஓடு தண்டு. ஸ்டோலன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து காட்டு ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்லுவோம். தரைகள் தண்டு அல்லது சக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இது பாத்தீங்கன்னா கிரைசாந்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க எக்ஸாம்பிள்.
குட்டையான ஓடுத்தண்டு வெங்காய தாமரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து பொருத்துகளை கேட்பாங்க, இது ரொம்ப முக்கியமா படிச்சுக்கோங்க. இப்போ தரைகில் தண்டு, சேப்பங்கிழங்கு இதெல்லாம் நம்ம சொல்லலாம். சரிங்க, தரைகள் தண்டுக்கு ஒரு எடுத்துக்காட்ட சேப்பங்கிழங்கு சொல்றோம். அடுத்து சில தாவரங்களை வேர்கள் நிலமட்டத்துக்கு மேல தண்டுலையோ இலைகளையோ இருக்கும். இது மாற்றிட வேர்கள் அப்படின்னு சொல்றது. இப்போ பாண்டா தாவரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பாண்டா தாவரம் பார்த்தீங்கன்னா தொற்று தாவரமா மரங்கள்ல வளரும். இது தொற்று தாவரங்கள் இருக்கக்கூடிய இந்த வெலமன் திசு காத்தோட ஈரப்பதத்தை உறிஞ்சி ஒளிச்சேர்க்கைக்கு அதுக்கு உதவும். அடுத்து வாயு பரிமாற்றம் அப்படின்னு சொல்றது. வாயு பரிமாற்றம் இதோட வேர்கள் பார்த்தீங்கன்னா வாயு பரிமாற்றத்துக்காக தரைக்கு மேல வளருது. இந்த வேர்கள் சுவாசிக்கிற வேர்கள் அல்லது நெமட்டோபோர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நெமட்டோபோர்கள், சரிங்களா? வேரோட மாற்றுகளுடைய சில முக்கியமான பணிகளுக்கான அந்த வேர்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பான சில பணிகள் செய்யும். இப்ப ஹாஸ்டேரியா அல்லது உறிஞ்சி வேர்கள் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லலாம். கஸ்குட்டா அப்படின்ற ஒரு ஒட்டுண்ணி பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுண்ணி இன்னொரு சேம் ஒரு மரம் இருக்குன்னா அது கூட ஒட்டி உண்ணக்கூடிய ஒரு உயிரினம், அதாவது அது ஒரு தாவரம் அப்படின்னா அந்த ஒட்டுண்ணி சொல்றோம். மற்ற மரங்களையும் மற்ற ம தாவரங்களையும், அதாவது மற்ற ஒரு தாவரங்களையும் படர்ந்து தன்னுடைய உறிஞ்சி வேர்கள் மூலமாக அந்த தாவரத்துடைய திசுக்களை தொலைச்சி அதுல இருக்கிற ஊட்டச்சத்துக்களை, புரியுங்களா? இப்ப மரம் இருக்கிற மரத்துடைய அந்த திசுக்களை தொலைச்சி அதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சது. இந்த மாதிரியான வேர்கள் பொதுவாக ஒட்டுண்ணி தாவரங்கள்ல காணப்படுது. நீர்ல வாழக்கூடிய விக்டோரியா அமோஷனிகா அப்படின்ட்டு ஒரு சில இந்த பேரெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. விக்டோரியா அமோஷனிகாவுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்றது நம்ம போர்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்படிங்கிற அந்த தாவரத்தோட இலைகள் மூணு மீட்டர் வரைக்கும் நீளம், என்ன சொல்றது, அகலமா வளரும். நல்ல வளர்ச்சி அடைஞ்ச ஒரு இலையோட மேற்பரப்புல பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோகிராம் எடை இருக்கக்கூடிய ஒரு பொருளோ அல்லது ஒரு அதுக்கு இணையான ஒரு மனிதனையோ தாங்கக்கூடிய பவர் அதுக்கு இருக்கு. புரியுங்களா? விக்டோரியா அமோஷனிகா அப்படின்னு இது எக்ஸாம்பிள் கேட்பாங்க. ஒரு சில தகவல்களை அதை நம்ம கொடுத்துருப்போம். இதெல்லாம் ஒரு சில பாயிண்ட்ஸ் நம்ம போர்ஷன் கொடுத்துருக்குது. ஒரு சில தகவல் சொல்றது. உலகத்திலேயே நீளமான நதி நைல் நதின்னு நமக்கு தெரியும். ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அப்படின்ற டிஜிட்டல் மைண்ட் வச்சுக்கோங்க. சரிங்களா? கிலோமீட்டர் நீளம் இருக்கும் இந்த நைல் நதி. இந்தியாவுடைய மிக நீளமான நதி கங்கை. இதோட நீளம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. தாமரை நீர்ல மிதக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அதோடைய இலைக்காம்புல இருக்கக்கூடிய காற்று தான். அந்த காற்று இடைவெளியில் தான் அதுக்கு உதவுது. பூமியுடைய மொத்த ஒளிச்சேர்க்கையில பாத்தீங்கன்னா சுமார் நாற்பது சதவீதம் கடல்வாழ் தாவரங்களை தான் நடக்குது. மரங்கள் தான் மனுஷன் வெட்டி தள்ளிடுறானே, அது எப்படி அங்க அங்க ஒளிச்சேர்க்கை நடக்க அதிகபட்சம் ஏதோ நடக்குது. பட் நாற்பது சதவீதம் அந்த கடல்வாழ் தாவரங்கள் நடக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். இப்ப நானூத்தி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான நிலவாழ் தாவரங்கள், மாஸ்கள், அப்புறம் லிவர் என்ன சொல்றது ரிவல் வேட்ஸ் இதெல்லாம் நம்ம சொல்லலாம். தென் தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த அமேசான் காடுகள் இருக்கு பாருங்க, இதுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. இது என்ன அப்படின்னா நம்ம பூமியுடைய நுரையீரல் நம்ம சொல்லுவோம், காற்று சுவாசிக்கக்கூடிய இந்த அமேசான் மலைக்காடுகள் பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு தேவையான ஆக்சிஜன் தேவையில பாதியை பிப்டி பர்சன்டேஜ் அதுதான் கொடுக்குது. நமக்கு இப்போ ஆக்சிஜன் நம்ம சுவாசிக்கிறோம் இல்லைங்களா, நமக்கு ஆக்சிஜன் போயிட்டு நுரையீரல தங்குற மாதிரி பூமியில இருக்கக்கூடிய நுரையீரல் எது அப்படின்னு இந்த அமேசான் காடுகள் சொல்லுவோம். ஸோ இது இப்படி இருக்குன்னா, ஆக்சிஜன் தரக்கூடிய அமேசான் காடுகளா இருக்குன்னா, நம்ம இந்தியாவில் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. தார் பாலைவனம் இருக்கு சொல்றோம் பாத்தீங்களா, அது வந்து மணல் குன்றுகளான மிகப்பெரிய இந்திய பாலைவனம்னு சொல்றது தார் பாலைவனம் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கு. இந்த தார் பாலைவனத்தினுடைய பகுதிகள் எங்கெங்க இருக்கு அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலத்திலையும் வடமேற்கு இந்தியாவிலையும் பஞ்சாப்லையும், பஞ்சாப் ஹரியானா நம்ம படிக்க முடியுங்களா, அந்த சட்லேஜ் ஆற்றல் பயனடையும் அந்த கோதுமை விளையிறதுக்காக சொல்றோம் இல்லைங்களா, அந்த பஞ்சாப் ஹரியானா, அப்புறம் சிந்து மாகாணத்திலையும் இருக்கு, கிழக்கு பாகிஸ்தான்லயும் அந்த தார் பாலைவனம் இருக்கு. அந்த தார் பாலைவனத்துக்கு நிறைய ஸ்பெஷல் இருக்கு. எப்படின்னு பார்த்தா இந்த முகலாய வம்சத்துல பாத்தீங்கன்னா பாபருடைய பையன் வந்து ஹுமாயூன் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஹுமாயூன் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஷெர்ஷா சூரி படையெடுத்து வரும்பொழுது அந்த ஹுமாயூன் அங்கிருந்து அந்த தார் பாலைவனம் வழியாக தான் போயிருப்பார். அப்படி போயிட்டும் அங்க போய் அது சில படைகளை திரட்டிட்டு வந்து மறுபடியும் ஆட்சி பிடிச்சிருப்பார். ஸோ இந்த மாதிரி அந்த பாலைவனங்களுக்குன்னு ஒரு சில ஸ்பெஷல் வரலாற்று நிகழ்வுகள் நிறைய நடந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியாக இந்த பாலைவனம் அப்படின்னு நம்ம இங்க சயின்ஸில் வரும்பொழுது இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம சில தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த என்ன சொல்றது, அமேசான் காடு, பாலைவனம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உலகிலேயே பெரிய அளவுக்கு பாலைவனம் சொல்லணும்னா சஹாரா பாலைவனத்தை நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. ரைட், அடுத்த ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.